Thai Naadu YouTube channel நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்குமே வந்து நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேர்தல் தொடர்பான ஒரு விஷயத்தோட தான் உங்களை நாங்க வந்து சந்திக்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தேர்தல் கட்டங்கள் எல்லாம் விறுவிறுப்பா முடிஞ்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு எல்லாம் முடிஞ்சு யார் யார் நாடாளுமன்றத்துக்குள்ள போறாங்கன்னு சொல்லி யார் யாருக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைச்சிருக்கு, எந்த கட்சி எந்த சுயேட்சை குழு போகுதுன்றெல்லாம் நாங்க வந்து பார்த்திருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் சுயேட்சை குழு பதினேழு ஊசி சின்னத்துல போட்டியிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா ஒரு ஆசனங்களை பெற்று நாடாளுமன்றத்துக்குள்ள போறார். அதுவும் இல்லாமல் விருப்பு வாக்குகள் எண்ணி பரபரப்பா யாருக்கு எத்து மக்கள் எத்தனை விருப்பு வாக்குகள் அளிச்சிருக்காங்கன்ற கவுண்டிங் எல்லாம் போய் கொண்டிருந்தது. இப்ப அதுக்கான ரிசல்ட் வந்துடுது. ஸோ வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா ஃபர்ஸ்ட் இடத்துலையும் அவரோட சேர்ந்து போட்டியிட்ட கௌசல்யா நரேந்திரன் அவர்களுக்கு வந்து பதினையாயிரம் சொச்சம் விருப்பு வாக்குகளும் பெற்றிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சுயேட்சை குழுல அறிமுகமாகி அரசியலுக்குள்ள என்ட்ரு ஆகுறதுமே பல விமர்சனங்கள் வந்தது, நிறைய நிறைய முரணான கருத்துக்கள் எல்லாம் வந்தது. சோ அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு மக்களுடைய இத்தனை விருப்பு வாக்குகளை பெற்று ஒரு சிங்க பெண்ணா வந்து இன்றைக்கு வந்து அந்த விருப்பு வாக்குகளை பெற்று ஒரு அந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி ஒரு மிக பெருமையோட நிக்கிறாங்க. சோ அதை பார்க்கும்போது ஒரு பெண்ணா எங்களுக்குமே வந்து ஒரு ப்ரௌட் ஆஃப் ப்ரௌட் ஆஃப் ஃபீலிங்கா தான் இருக்குது. சோ அவங்க வந்து ஆஹ் இப்ப யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு பெண் ஒரு தனி பெண்ணா இத்தனை மக்களோட விருப்பு வாக்குகளை பெறுறங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. சோ அவங்க இந்த மக்களோட க விருப்பு வாக்குகளை பெற்றதை பற்றி என்ன நினைக்கிறாங்க, எதிர்பார்த்தாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். சோ மழையும் வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம். அக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஒரு சிங்க பெண்ணா பல விமர்சனங்களை தாண்டி இன்னைக்கு எவ்வளவு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு இந்த வாக்கு இதெல்லாம் பார்த்தா பிறகு உங்களுக்கு?
ஆஹ் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெடப் தான். என்னென்று சொன்னா நான் எதிர்பார்த்த வாக்குகள் எனக்கு கிடைக்கல, எனக்குன்னு சொல்லி எங்களோட டீமுக்கு கிடைக்கல. ஆஹ் எனக்கு சரியான கவலை. ஆனா டாக்டர் இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வாக்குல தான் வின் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல. நான் ஒரு எண்பதாயிரம் ஆஹ் அந்த அளவுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன். நான் அது அமோக வெற்றி வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தேன். இதுல நான் இப்ப சொல்லிக் கொள்றேன், பின் முதுகுல குத்தின மயூர அண்ணாவாலையும் யோகபால் அண்ணாவாலையும் தான் அவருக்கு இவ்வளவுக்கு ஓட்ஸ் இறங்கினது. சோ இல்ல எனக்கு சரியான கவலை. நான் இதுவரையுமே இல்ல நான் இதுவரையுமே சொன்னதில்லை. ஆனா சரியான கவலையா சொல்றேன். ஆஹ் அவர் இவ்வளவு ஓட்ஸ்ல வின் பண்ணணும் இல்ல, ஆனா அது போட்ட ஓட்ஸ் எல்லாமே ஏழைகள் ஏழைகள் வந்து அவருக்கு போட்ட ஓட்ஸ். நாங்க எங்கெல்லாம் தேடி போனோமோ அவர்கள் அவர்களால முன்வைக்கப்பட்ட ஏழைகளால வழங்கப்பட்ட ஓட்ஸ் தான் அவ்வளவும் நான் டாக்டர்கிட்ட சொல்லியும் இருக்கிறேன். ஆஹ் இந்த வாக்குல வந்து எனக்கு திருப்தியான்னு கேட்டா இல்ல. ஆனா ஒன்று டாக்டர் போனதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏனென்றா நாங்க எங்களுடைய அனை அனைவற்ற கொள்கைகளையும் அவர் ஒரு ஆளா இருந்து முன்னெடுப்பார் என்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
உங்களுக்கு விருப்பு வாக்கு வந்துச்சு தானே இவ்வளவு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு வருமானம் எதிர்பார்த்தீங்களா? இதை இதை விட அதிகமா வருமானம் எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, நான் டாக்டரை விட குறைய வரும்னு எதிர்பார்த்தேன். நான் அது மாதிரி வந்தது.
டாக்டர் தான் முதலாவது, ரெண்டாவது எனக்கு இருந்தது, ரெண்டாவது எனக்கு வந்தது. ஆனா அதுக்கு பிறகு மயூரன் அண்ணா, அதுக்கு பிறகு லோஜி அக்கா, பிரகாஷ் அண்ணா அவங்களோட ஓட் வந்தது. ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்குது, சைக்கிள் கட்சியில எடுபட் எலெக்ட் ஆன ஆளை விட எனக்கு ஓட்ஸ் கூடன்றதுல எனக்கு ஹாப்பியா இருக்குது. பட் என்ன சீட் ஒன்றுன்றதால எனக்கு டாக்டருக்கு போயிட்டுது. அதுல ஹாப்பி. ஒரு முதலாவது என்பிபிக்கு ரெண்டு, அதனால ஒன்று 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 வந்திருக்கு எங்களோட ஓட் எலெக்ஷன் படி. அதுல எனக்கு ஹாப்பியா இருக்குது. மற்ற கட்சிகளை விட மக்கள் எங்களை விரும்பி இருக்கிறாங்கன்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி நான் கவலைப்படையில. அதனால
ஆனா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் போக போறீங்க தானே, எதுவும் பிளான் இருக்கா இல்ல இனிதான் போட போறீங்களா?
அப்படி டாக்டர் தான் சொல்றாரு, எனக்கு ஐடியா இல்லை. என்னன்னு சொன்னா நான் அவருக்கு பின்னுக்கு இருந்து வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறேன். சட்டத்திலையும் சட்ட ரீதியாகவும் சரி, அவர் சொன்ன மாதிரி ஒரு லீகல் லோயரா இருக்கட்டும் அல்லது ஒரு பர்சனல் அசிஸ்டண்டா இருக்கட்டும், எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக விருப்பம் இல்லை. அவர் தெரியும் தானே, நாங்க சொல்றதை அவர் சொல்ல மாட்டார் யூடியூப்புக்கு. அந்த ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு பர்சனலா விருப்பம் இல்லை போறதுக்கு. இந்த அஞ்சு வருஷமும் அவர் நின்றா அது ஸ்ட்ராங்கா இருக்கும்ன்றதுதான் இந்த ஒரு அபிப்பிராயமா இருக்குது.
எல்லாருடைய கருத்தும் வந்து எப்படியா இருந்துச்சுன்னா, இப்ப நீங்கள் கடந்து வந்த பாதை எல்லாம் ஒரு சின்ன, இனி போக போறதெல்லாம் பெரிய விதமான. அப்ப அந்த இடத்துல மக்கள் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பொறுப்பை உங்கள்கிட்ட தெரியும்னு சொன்னா டாக்டர் ஒரு நல்ல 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 மாதிரி கொண்டு போய் வழி நடத்தணும் மக்கள்
கொஞ்சம் பின்னுக்கு அப்ப
கேட்ட கேள்விகளை திருப்பி கேக்குறீங்களா?
இவ்வளவு காலமும் நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கை கடந்து வந்தது இப்ப நூத்தி ஆறு நாள் எத்தனை நாள் அந்த நாள் வந்து ஒரு பெரிய
ம்
நூத்தி எண்பத்தாறு.
பிரச்சனை இல்லை.
ஓ
நீங்கள் இனி சந்திக்க போறதெல்லாம் பெருசா இருக்க போகுது. அந்த நேரத்துல டாக்டரோட கூட இருந்து டாக்டர் ஒரு நல்வழிப்படுத்துறது உங்களோட பொறுப்புன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, முதல் மாதிரி இனி இருக்க மாட்டாருன்றதுல எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணினான். இனி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி மூவ் பண்ணணும், பழைய பழைய Archchuna Ramanathan எல்லாமே இனி எம்பி அர்ச்சுனா ராமநாதனா ஆக்டிவா இருக்கணும். அதுக்காக வந்து பப்ளிக் கிட்ட நாங்க எங்களோட பவரை காட்டி நடக்கிறதுன்றது இல்ல. ஆஹ் நிறைய விஷயங்கள்ல வந்து கோவப்படுறதை மாத்தி கொள்ளணும்ன்றதுல நான் முக்கியமா கருத்துல முன் வச்சேன். ஆஹ் வேற ஒன்றும் அவர்ல மாற்றுறதுக்கு இல்ல. நல்ல குணமா கண்ண குணம் படைச்சவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மக்களுக்கு நூறு வீதம் நல்ல ஆஹ் அவ்வளவு விஷயங்களையும் எடுத்து செய்வார். பாதுகாப்பு பிரச்சனை ஒன்று இருக்கின்றதை நான் நேற்று அறிந்து கொண்டேன். நான் ஆஹ் அதொன்றுதான் இப்ப எங்களுக்கு ஒரு இஷ்யூவா இருக்குது, வேற பிரச்சனையும் இல்லை.
அமைச்சர்களே இளம் அமைச்சர் நீங்கள் தான் இலங்கை அந்த வகையில முதலாவது நடவடிக்கையா நீங்க என்ன செய்வீங்க?
பெண், அதுவும் பெண் இல்லாம அமைச்சர் பார்லிமெண்ட் போனீங்கண்டா
நான் போன போனீங்கன்னவா
போறீங்க தானே? அது
இல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் முதலாவது போறேன்னு சொன்னா ஆஸ் யூஷுவல் ஒரே ஒரு விஷயம் தான், பெண்கள் சம்பந்தமா முதலாவது சமூக வலைத்தளங்கள் தாக்குதலை முதலாவது நிறுத்துவேன். அதை நிப்பாட்டினா தான் எல்லா எல்லாரும் முன்னுக்கு வருவாங்க. சோ அதை நாங்க முதலாவது கட்டுப்படுத்தணும் என்று சொன்னா பெண்கள தலைமைத்துவம் முன்னுக்கு வருமன்றதுல ஆஹ் நோக்கா இருக்கிறதால அதுல இந்த போக்கஸ் முதலாவதா இருக்கும். சட்ட ரீதியான மாற்றங்களை கொண்டு வரணும். லெஜிஸ்லேஷன் லெஜிஸ்லேஷன்ல வந்து அவதூறு சைபர் கிரைம்ஸ் என்னதான் லோஸ் இருந்தாலும் அதுல இம்ப்ளிமெண்ட் அதுல பனிஷ்மெண்ட் லெவல்களை வந்து நாங்க கூட்டிக் கொள்ளணும். அதுக்கான ஒரு இதா தான் இருக்கும். அது சம்பந்தமா நான் டாக்டர்டையும் கதைச்சிருக்கிறேன். நான் வரமாட்டேன் இந்த ரெண்டு வருஷம் எந்த கொள்கையில நான் முதலாவது விரும்புறது உண்டு. இதை அடுத்து டாக்டருக்கு வந்து போராளிகளுக்கு செய்யணும்ன்றது முதலாவது கொள்கையில இருக்கிற மாதிரி எனக்கு இந்த இந்த விஷயத்தை நடத்தணும்ன்ற ஒரு ஆசை. சோ இதையும் ஒருக்க முன்னெடுத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். ஆஹ் அதுதான் இந்த முதலாவது விஷயமா இருக்கும்.
ஓகே, சார்பா உங்களை எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி அக்கா.